Hi friends, welcome to Priya Samayal. இப்போ நாங்கள் எங்கே கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமியார் வீட்டுக்கு போகிறோம்.
Hi friends.
கிளம்புங்க. எந்த செப்பல் போட போகிறாங்க ஹர்ஷன்?
Black sheep. கத்து சைடுல, கத்து ரைட்ல.
தர்ஷினி, ஹாய் சொல்லு.
Roll action.
கேடு சத்து.
ரெண்டு பேரும் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
இதோ தங்கச்சி வந்துட்டேன்.
யாச்சும் அழுது.
நைட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே சாந்தியக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. கேட்லாம் பூட்டிட்டோம். சாந்தியக்கா வீட்டுக்கு வந்துட்டு எல்லா பைத்தியமும். ஹர்ஷன், சாந்தியம்மா வீட்டுக்கு வந்தாச்சா? ஓகே, அப்படியே சாந்தியக்கா வீட்டுக்கு வந்துட்டோம். இனி நாளைக்கு என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத அப்படியே வீடியோவில் பார்க்கலாம். இங்கே தான் தூங்க போகிறோம். பண்ணுங்கக்கா. சாம்பார் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கு, கிண்டி காட்டுங்க.
சாம்பார் வச்சு.
சாம்பார் தான் இன்னைக்கு கார்த்திகை விரதம், அதனால சாம்பார். முருங்கைக்காய், அவரைக்காய், மாங்காய், கத்திரிக்காய், சவுச்சவுலாம் போட்டு சூப்பராக சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்கு. தேங்காய் மட்டும் ஊற்றணுமா? புளி ஊற்றிட்டீங்களா?
புளி ஊற்றல.
புளி இன்னும் ஊற்றலை. வாய் திறந்து சொல்கிறது இந்த சாந்தியக்கா வாய் திறந்து சொல்ல மாட்டுறாங்க.
மாட்டாங்க.
ஆமாம், இங்கே வந்து கொத்தரங்காய் பொரியலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு மாவு அரைச்சிட்டு இருக்கா. இங்கே வந்து பாயசத்துக்கு ஜவ்வரிசியும் ரசத்துக்கு வந்து தக்காளியும் பருப்புலாம் இருக்குது. புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வடை பாயசத்தோட சாப்பாடு இன்னைக்கு.
அக்கா சாம்பார் காய்.
சாந்தியக்காவும் சுபா சமையல். நான் வந்து ஒன்லி வீடியோ.
இங்கே என்னமோ பண்ணியிருக்கீங்களே நவருங்கக்கா.
ஒன்றும் பண்ணல, உருளைக்கிழங்கு.
இங்கே என்ன பண்ணி வச்சுருக்கீங்க? உருளைக்கிழங்கு வறுவல். இது வந்து வடைக்கு வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. சாதம் வந்து கொல்லையில் வடிக்க போகிறோம். அதனால் இங்கே வந்து ஒலை போட்டிருக்காங்க, வந்து அத்தை போட்டிருக்காங்க. இங்கே சாதம் வந்து கொல்லையில் வடிச்சுப்போம் எப்போவுமே. பருப்பு ரசம், புடலங்காய் பொரியல், நல்லா கடலைப்பருப்பு தேங்காய் பூலாம் போட்டு ரொம்ப சூப்பராக புடலங்காய் பொரியல். நெக்ஸ்ட்டு நல்லா கம கம மணத்தோட மாங்காய் முருங்கைக்காயெல்லாம் போட்டு சூப்பராக சாம்பார். ஃபைனலாக வந்து உருளைக்கிழங்கு ரெடி ஆகிட்டுருக்கு. அது கொஞ்சம் நேரம் சிம்லேயே இருக்கட்டும். இங்கே வந்து அத்தையும் அக்காவும் வடை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க அடுப்பில். இங்கே வடை ஆல்ரெடி சுட்டு வச்சாச்சு கிறிஸ்பியாக. அத்தை தான் வடையை எடுத்துகிட்ருக்காங்க.
வாங்கிட்டு வாங்கி செஞ்சுக்கோக்கா.
நீங்க தானே எடுத்து.
அர்ஷன் இறங்கு இறங்கு, குதிக்காத.
நான் ரோசி வீட்டுக்கு போயிட்டேன் ப்ளீஸ்.
ரோசி இப்போ வருவா.
வேணாம்.
இங்கே ஆயா வீட்டில் தான் சாப்பிட போகிறோம். சும்மாரே.
அவங்க அம்மா மாதிரி.
வைக்கவே இல்லை. எடுக்காத புடுங்கிடுவேன்.
நோ போடா.
துணிமணியெல்லாம் காயுது போட்டு வீணாக்கிட்டோம்.
இந்த இலையோட
அந்த பசங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்துச்சோல.
ஏன்னா யாருமே உட்காராம நான் மட்டும் உட்காந்து.
வா வலி உட்காருமா.
வந்து உட்காந்துக்க. இந்தா.
யாசி வா, எடுத்துட்டு வா.
ஏய்,
ஆயாவதா சசி நீயும் மாடி.
வாங்க சாப்பிட வேணாம் சித்தி.
வச்சுட்டேன். தெரியும் எனக்கு, அதனால நான் உனக்கு எடுக்கல. ஓகேவாடா?
போதும் சித்தி.
ஏன் எதுக்கு இந்த அரிசி மாங்காய் சாப்பிடாதா?
ஆஹா, சாப்பிட மாட்டேன் ரோசி.
ம்.
நான் யோசிக்கணும் தான் அது.
ரோசியும் சாப்பிடாது.
அப்போ வேண்டாம்.
காட்டு. ஒண்ணுதுல இருந்தே காட்டுவியா?
ம்.
உனக்கே காட்டுவியா?
நம்ம ஆள் வந்தா.